ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்ச்சியை இந்த தேர்தல் முடிவுகள் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு காலையில இந்த தேர்தல் முடிவுகள் வாக்கு எண்ணிக்கை நிலவரங்கள் வெளியாக தொடங்குகின்ற பொழுது ஹரியானாவில மொத்தம் இருக்கக்கூடிய 90 தொகுதிகள், அது மாதிரி காஷ்மீர்லயும் அதே தான். இந்த 90 தொகுதிகள்ல 60 தொகுதிகளுக்கு மேல, சில தொலைக்காட்சிகளை 70 தொகுதிகள் கொடுத்தாங்க. வெறும் 10 தொகுதிகளில் மட்டும்தான் ஹரியானாவில பாஜக முன்னிலை பெற்றிருந்துச்சு காலையில நிலவரம். 70 தொகுதிகளுக்கு மேல காங்கிரஸ் ஹரியானாவில் முன்னிலை பெற்றிருந்துச்சு. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல காலை முதலே காங்கிரஸ் கூட்டணி தான் முன்னிலை பெற்றிருந்துச்சு. 70 தொகுதிங்க, 1 2 இல்ல, 70 தொகுதி காங்கிரஸ் முன்னிலை பெற்றிருந்துச்சு ஹரியானால. திடீர்னு ஒரு மணி நேரத்துல அப்படியே அப்படியே தலைகீழ் மாற்றம். அதாவது ஒரு 5 தொகுதி 10 தொகுதி மாறும் நம்ம பார்த்திருக்கோம். அப்படியே தலைகீழ் மாற்றம் ஏற்பட்டு மொத்தமுள்ள 90 தொகுதிகள்ல இப்ப நான் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நிமிடம் 50 தொகுதிகள்ல பாஜக முன்னிலை. எப்படி 50 தொகுதிகள்ல முதல்ல என்ன இருந்துச்சு? 10 தொகுதிகளில் முன்னிலை பெற்றிருந்த பாஜக இப்ப 50 தொகுதிகளில் முன்னிலை அப்படிங்கிற சூழல். 34 தொகுதிகளில் காங்கிரஸ் முன்னிலை பெற்றிருக்கிறது. மீதி மற்ற கட்சிகள்னு வச்சுக்கோங்க. அப்படியே தலைகீழா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இது அப்படியே அங்க தலைகீழ, அங்க 48 49 50 தொகுதிகள் வரைக்கும் காங்கிரஸ் கூட்டணி முன்னிலை பெறுகிறது. 28 29 தொகுதிகள் வரைக்கும் இப்ப வந்து பாஜக அங்க வந்து அணி வந்து முன்னிலை பெற்றிருக்கிறது. இது என்னன்னா நடக்குது அப்படிங்கறதான் நாம பேச வேண்டிய தேவை இருக்குது நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள்னு கேட்டுக்கிட்டு தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். அதாவது 5 மாநிலங்களுக்கு தேர்தல் நடத்த வேண்டிய சூழல், அதற்கான காலம் நெருங்கி விட்டது. இவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் சொல்றாங்க. இதோடு சேர்த்து பீகாருக்கும் மகாராஷ்டிராவுக்குமே தேர்தலை நடத்தி இருக்கணும். ஆனா மகாராஷ்டிரா தேர்தலை நடத்துவதற்கு அஞ்சி நடுங்கி பயந்து நீங்க வந்து சிவசேனாவை இவர்கள் இரண்டாக உடைத்து அதனுடைய விளைவு இருக்குல்ல, அது வந்து இந்த தேர்தலை கண்டிப்பா எதிரொலிக்குங்கிற பயம் பாஜகவுக்கு இருக்குது. அதனால அதெல்லாம் நடத்தல. இருக்கக்கூடிய ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல 90 தொகுதிகளே இவங்க 3 கட்டமா தேர்தல் நடத்தி இருக்கிறாங்க. இந்த லட்சணத்துல இவங்க ஒரே நாடு ஒரே தேர்தலை பத்தி பேசுறாங்க, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். ஹரியானாவுல எல்லா குறியீடுகளிலும், அதாவது நான் சொல்றது என்ன சொல்றது, மக்கள் நல்வாழ்வு, இந்த மாதிரி கல்வி, பல்வேறு குறியீடுகளில் மிகவும் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் ஹரியானா. குறிப்பாக விவசாயிகளின் மீது நடத்தப்பட்ட கொடூர தாக்குதல், பாஜக விவசாயிகளின் மீது நடத்திய கொடூர தாக்குதல், vineshphogat மல்யுத்த வீராங்கனை, அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதி. vineshphogat வந்து காங்கிரஸில் இணைந்து இன்றைக்கு அவர் வெற்றியும் பெற்று விட்டார். vineshphogat காங்கிரஸில் இணைந்திருந்தார். காங்கிரஸ் தான் அங்கே பெருவாரியான இடங்களை பிடித்து தனித்து என்ன செய்யறது, அதாவது இந்த தொங்கு சபை அந்த மாதிரிலாம் இல்லாம காங்கிரஸ் கூட்டணி அங்க ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிறது மிக உறுதியாக எதிர்பார்த்த ஒன்று. எங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர்லயும் அதே மாதிரி ஹரியானாலையும் காங்கிரஸே ஆட்சியை பிடிக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. கருத்து கணிப்பு முடிவுகளும் அப்படித்தான் வெளியாச்சு. ஜம்மு காஷ்மீர்ல சிலர் என்ன சொன்னாங்கன்னா தொங்கு சபை அப்படிலாம் சொன்னாங்க, தொங்கு சட்டசபை அப்படின்னு. ஆனா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியை பிடிச்சிருச்சு. காங்கிரஸ் கூட்டணி மிக உறுதியாக ஆட்சியை பிடிக்கும் என்று எல்லா கருத்து கணிப்புகளும் சொன்ன ஹரியானாவுல அப்படியே 1 ஹவர்ல முடிவுகள் தலைகீழா மாறுது அப்படின்னு சொன்னா, இனியும் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ஸ் EVM மீது மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? எப்படி நம்பிக்கை வரும்? ஏதாவது ஒரு ரீசன் இல்லைங்க. ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறதுக்கு ஒரு ரீசன் வேணும் இல்ல. மல்யுத்த வீராங்கனைகள் விவகாரத்துல ஒட்டுமொத்த ஹரியானாவும் வந்து ஒலிம்பிக்ல வந்து 100 கிராம் எடை கூடி விட்டது அப்படின்லாம் சொல்லி vineshphogat வந்து அவ்வளவு வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்பட்டு vineshphogat வந்து தன்னுடைய தங்கம் வெல்லும் கனவை பறிகொடுத்து அவர் வந்து இந்தியா திரும்பிய பொழுது ஒட்டுமொத்த ஹரியானாவும் கண்ணீர் சிந்தியது, ஒட்டுமொத்த இந்தியாவும் கண்ணீர் சிந்தியது. அது வேற, ஒட்டுமொத்த ஹரியானாவும் கண்ணீர் சிந்தியது. அப்படி ஒரு சூழல். அதே மாதிரி விவசாயிகள் போராட்டத்துல மிக அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் ஹரியானா மக்கள். ஆனா ஹரியானால திடீர்னு இவ்வளவு வெற்றி பெறுது அப்படின்னு சொன்னா அப்போ என்ன நடக்குது? நான் என்ன சொல்றேன், நீங்க பெரிய 224 தொகுதி இருக்கு இப்ப தமிழ்நாட்டுல. நீங்க வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வைக்கிறீங்க, ஒரு வாதத்துக்கு அப்படி கூட வச்சுப்போம். ஆனால் 100 தொகுதிகளுக்கும் கீழே இருக்கக்கூடிய மிகச்சிறிய மாநிலங்கள் தான் ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஹரியானாலாம். 90 தொகுதி தானே. இந்த 90 தொகுதிகளுக்காவது நீங்க ஏன் ஒரு முறை, ஒரே ஒரு முறை நீங்க வாக்குச்சீட்டுல தேர்தலை நடத்தி பார்க்க கூடாது? ஒரே ஒரு முறை நீங்க வாக்குச்சீட்டில் தேர்தல் நடத்தினீங்கன்னு சொன்னா பாஜகவுடைய லட்சணம் என்னங்கிறது மக்கள் மன்றத்தில் தோடு இருக்கப்படும். எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது மக்கள் இருக்கக்கூடிய சந்தேகம், தேர்தல் ஆணையத்தின் மீது மக்கள் இருக்கக்கூடிய சந்தேகம், அதுக்கெல்லாம் விடை அங்கே கிடைக்கும். ஏன்னா நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலிலேயே கிட்டத்தட்ட 79 தொகுதிகளில் பெருமளவு ஒரு குழப்பம் இருக்குது. பல தொகுதிகளில் எண்ணப்பட்ட பதிவு செய்யப்பட்ட வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி வழக்கே தொடுத்திருக்குது. இந்த வழக்கை விசாரித்து இது முடிவு வர்றதுக்குள்ள இன்னொரு 5 வருஷம் 10 வருஷம் ஆயிரும். வழக்கமா பல தேர்தல் முடிவுகள் அப்படிதான் நடந்தது. நம்ம சபாநாயகர் அப்பாவு எப்ப இன்னும் அது முடிவு வருது. அதுக்குள்ள அவர் அடுத்த எலெக்ஷன் 2021, அது 2016ல 2021 எலெக்ஷன் வந்து 2021 எலெக்ஷன்ல அவர் வெற்றி பெற்று சபாநாயகர் ஆகி இப்ப 3.5 வருஷம் ஓடிடுச்சு. இன்னும் 1.5 வருஷம் தான் அந்த கவர்மெண்டே இருக்குது. இன்னும் முடிவு வரல. அப்போ உங்களுக்கு இந்த முறைமைகளின் மீது மக்களுக்கு எப்படிங்க நம்பிக்கை வரும்? எப்படி நம்பிக்கை வரும்? நம்பிக்கையில தான் போவான் அவன். நான் யாருக்கு ஓட்டு போட்டாலும் பாஜக தான் வெற்றி பெறும், பாஜக தான் ஆட்சிக்கு வரும்னு சூழல் இருந்துச்சுன்னா எதுக்கு தேர்தல் நடத்தணும்? மன்னராட்சி மாதிரி கொடுத்துட்டு போயிடலாம்ல. டபுள் இன்ஜின் சர்க்கார், டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்றாங்க ஹரியானால. டபுள் இன்ஜின் சர்க்கார் ஹரியானாவில் செய்தது என்ன? அந்த கேள்விக்கு ஏதாவது பதில் இருக்குதா? இல்ல. காங்கிரஸ் தரப்பிலும் சில விமர்சனங்களை வைக்கிறாங்க விமர்சகர்கள், ஊடகங்களில் பேசிய விமர்சகர்கள். காங்கிரஸ் வந்து ஹரியானாவுல இன்னும் கூட ப்ராப்பரா வந்து கூட்டணி உள்ளிட்டவற்றை சரியாக திட்டமிட்டிருக்கணுங்கிற போன்ற வாதங்களை வைக்கிறாங்க. ஆனாலும் எனக்கு தலைகீழ் மாற்றம், தலைகீழ் ஆச்சரியம் என்னன்னா, இதே 10 தொகுதியில இருந்த 10 தொகுதிகளில் மட்டும் முன்னிலை என்ற பாஜக எப்படி 50 தொகுதிகளுக்கு போச்சு? சடனா அப்படியே சேஞ்ச். இதேதான் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலின் பொழுது உத்தரப்பிரதேசம் நடந்துச்சு. வாரணாசியில நரேந்திர தாமோதரதாஸ் போட்டியிட்ட தொகுதியில் பின்னடைவு பின்னடைவு பின்னடைவுன்னு வந்துட்டே இருந்துச்சு. பின்னடைவு முன்னிலைன்னு பல தேர்தலில் மாறி மாறி வந்திருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனா தொடர்ச்சியாக பின்னடைவு என்று வந்த செய்தி சில ஒரு ஒரு சட்டன் இதுல வந்து மக்கள் வந்து என்னாச்சு அந்த முடிவுகளே தெரியல அப்படிங்கிற மனநிலையில இருந்தான். திடீர்னு நரேந்திர தாமோதரதாஸ் முன்னிலை, டக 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 டகன்னு முன்னிலை, நரேந்திர தாமோதரதாஸ் வெற்றி முடிஞ்சது. 2016 இதே சிக்கல் வந்துச்சு. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மிகச் சொற்ப அளவுதான் பர்சன்டேஜா வித்தியாசம், ஒரு பர்சன்டேஜுக்கும் கீழே தான் வித்தியாசம். பல தொகுதிகளில் மிகச் சொற்பமான வாக்கு வித்தியாசத்தில் தான் திமுக வந்து வெற்றி வாய்ப்பை தவற விட்டுச்சு 2016 தேர்தலிலேயே. 2016 மக்கள் நல கூட்டணி தனித்து நின்று அஇஅதிமுகவிற்கு எதிரான வாக்குகளை பிரித்த நிலையிலும் கூட. ஆனா அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? அன்னைக்கு என்ன நடந்துச்சு? நீங்க வந்து 11 மணிக்கெல்லாம் ஜெயலலிதாவுக்கு நரேந்திர தாமோதரதாஸ் வாழ்த்துக்களை சொன்னார். That means அது என்னது? அது ஒரு முழுமையான முடிவுகள் வருவதற்கு முன்பாக ஒரு வாழ்த்து செய்தி. அது என்னன்னா ஒரு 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 சமீட்சை. இதெல்லாம் தான் சிக்கலா இருந்துச்சு. இப்படியான ஒரு சிஸ்டத்துக்குள்ள இப்ப நீங்க அடுத்தது மகாராஷ்டிரா பீகார் தேர்தல். நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. ராஜஸ்தான்லயும் மத்திய பிரதேசலயும் இதற்கு முந்தைய தேர்தலில் பாஜக படுதோல்வி. வெற்றி பெற்றது யாரு? காங்கிரஸ் வென்று ஆட்சியை பிடித்தது. ஆனால் பிறவாசல் வழியாக நீங்க வந்து அங்க வந்து எம்எல்ஏக்கள் எல்லாம் விலை பேசி விலைக்கு வாங்கி அச்சுறுத்தி நீங்க வந்து அங்க ஆட்சிக்கு வருவதற்கான வேலைகளை செஞ்சீங்க. நீங்க எல்லா ஸ்டேட்லயும், கோவால என்ன செஞ்சீங்க, மகாராஷ்டிரால என்ன பண்ணீங்க, பீகார்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பீகார்ல தனிப்பெரும் கட்சி யாரு? தனிப்பெரும் கட்சி ராஷ்டிரிய ஜனதாதளம், லாலு பிரசாத் யாதவ். ஆனா ஆட்சியில இருக்கிறது பாஜக அணி. நிதிஷ் மூன்றாவது கட்சி அங்க. முதல்ல தனிப்பெரும் கட்சி ராஷ்டிரிய ஜனதாதளம், ரெண்டாவது பாஜக, மூணாவது நிதிஷ். ஆனா நிதிஷ் முதலமைச்சர். எவ்வளவு இப்ப நீங்க இப்ப இவங்க உள்ளபடியே இவங்க வெற்றி பெற்றிருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், குஜராத், இந்த ரெண்டு. இதை தாண்டி மத்திய பிரதேச ராஜஸ்தான்லயும் காங்கிரஸ் வலுவாக நின்று வென்றார்கள். நீங்க வந்து சிக்கலை ஏற்படுத்துனீங்க. பஞ்சாப்ல ஆம் ஆத்மி ஸ்ட்ராங்கா இருக்காங்க. வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல உங்களுக்கான வாய்ப்பு போச்சு. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல 10 ஆண்டுகளாக தேர்தல் நடத்தல, 2014ஓட சரி, 10 வருஷமா தேர்தல் நடத்தாம நீங்க வந்து அதை யூனியன் பிரதேசமாக மாற்றி அவ்வளவு சிக்கல்களை கொடுத்தீங்க. அப்போ பாஜக ஏதோ வந்து இந்தியா முழுக்க வலிமையாக இருக்கிறது, வலிமையாக இருக்கிறது, வலிமையாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறதுக்குல தென் மாநிலங்கள்ல இன்னைக்கு ஆந்திராவில் அதுவும் கூட்டணி, சந்திரபாபு அவர்களோடு கூட்டணி இருக்கின்ற காரணத்தினால், கர்நாடகால இல்ல, தமிழ்நாட்டுல துடைத்தெறியப்பட்டு விட்டீர்கள். எப்பொழுதுமே இப்பதான் துடைத்தெறி, உங்களுக்கு இடமே இல்லை. கேரளாவில இல்ல. இப்ப தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா நோ, ஆந்திராவில கூட்டணியால நிக்கிறீங்க. வட இந்தியா எடுத்துக்கிட்டீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல உங்களுக்கான வாய்ப்பு இல்லை. மகாராஷ்டிரால நீங்க சிவசேனா உடைச்சு அங்க உங்க அதிகாரத்தை நிறுவிட்டு இருக்கிறீங்க. பீகார்ல அதே மாதிரி தான். மத்திய பிரதேச ராஜஸ்தான்லயும் பின்வாசல் வழியா வந்தீங்க. அப்போ உங்களுடைய வெற்றி உண்மையான வெற்றி தான் என்ன? இப்படி ஒரு வெற்றி பாஜகவிற்கு முதல்ல தேவையா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்ப தொடர்ந்து ஒரு ஒரு ஜனநாயகத்துல மக்கள் எதிர்த்து வாக்களித்தாலும் நான் வந்து இப்படித்தான் இந்த மாதிரியான ஒரு முறைகளாகத்தான் இது இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு தோற்றம், ஒரு அவநம்பிக்கை இந்த ஏஜென்சிஸ், இந்த முகமைகளின் மீது மக்களுக்கு வந்துடுச்சுன்னா அது பேராபத்து ஜனநாயகத்துக்கு. ஏதோ வந்து பாஜக மூன்றாவது முறையாக ஹரியானாவில் ஆட்சி அமைக்கிறது அப்படிங்கிற ஆதங்கத்திலேயோ வருத்தத்திலேயோ கோபத்திலேயோ நான் இதை பேசல, சீரியஸா சொல்றேன்.
நீங்க உத்தரப்பிரதேசத்துல நான் முன்னாடியே சொன்னேன், உள்ளாட்சி தேர்தலில் அயோத்தி ராமர் கோவில் எங்கே அமைந்திருக்கிறதோ அந்த பகுதியிலேயே வாக்குச்சீட்டின் அடிப்படையில் நடைபெற்ற தேர்தலில் பாஜக தோல்வி. அதன் பிறகு இப்ப நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் தோல்வி. நீங்க உத்தரப்பிரதேசத்துல திருப்பி அகிலேஷ் ஏறி வர்றாரு. இவ்வளவு டஃப் ஃபைட்டா இந்த கட்சிகள் கொடுத்திருக்கிறாங்க, வலிமையான இடங்களை பிடித்திருக்கிறார்கள். ஆனாலும் நெக் டு நெக் நீங்க கொண்டு வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டி ஒரு கேம் ஆடப்படுகிறது அப்படிங்கிற சந்தேகம் மக்களுக்கு வந்துடுச்சு. மக்களுக்கு சந்தேகம் வராத வகையில அந்த கேம் ஆடணும்னு நீங்க ட்ரை பண்றீங்க. ஆனால் அதை தாண்டி மக்களுக்கு அந்த ஐயம் வந்து விட்டது. அந்த ஐயம் நாளுக்கு நாள் மக்கள் மன்றத்தில் வலுப்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன்னா நீங்க கேட்டா சொல்லுங்களேன், ஏங்க அப்ப அவங்க எப்படிங்க 38 சீட்டு ஜெயிச்சாங்க, 36 சீட்டு ஜெயிச்சாங்க, காங்கிரஸ் 36 சீட்டு ஜெயிக்கலையா, 38 சீட்டு ஜெயிக்கலையா, தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி ஆட்சிக்கு வரலையா, கேரளாவில நாங்க அப்படியா பண்ணிருக்கிறோங்கிற வாதங்களை வைப்பதற்காகவே ஐயநாதன் இதுதான் சொல்றாரு. நீங்க இந்த மாதிரி கேள்வி கேட்கணுங்கிறதுக்காகவே நீங்க ஒரு 2-3 ஸ்டேட்டை விடுறீங்க. ஐயநாதன் தொடர்ந்து இதற்கு சவால் விடுறாரு. மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் திரு க. ஐயநாதன் அவர்கள் தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டை வைக்கிறார். இப்ப ஹரியானா தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது அந்த சந்தேகம் இன்னமும் மேலும் வலுப்பெறுகிறது. 1 மணி நேரத்தில் இந்த முடிவுகள் எங்கிருந்து மாறின, எப்படி மாறினங்கிற கேள்வி. ஏன்னா நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலின் பொழுது குறிப்பிட்ட சில மாவட்ட ஆட்சியர்களை அழைத்து அமித்ஷா பேசினார் ஒரு சர்ச்சை எழுந்துச்சு. இத்தனை மாவட்ட ஆட்சித்தலைவர்களோடு அமித்ஷா பேசினார், இந்த சர்ச்சை எழுந்துச்சு. ஏன் பேசணும் அப்படிங்கிற கேள்வி வந்துச்சு. அதே மாதிரி முடிவுகள் வருகின்ற பொழுது அந்த சர்ச்சைக்கு வலு சேர்ப்பது போல பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் வேறு, எண்ணப்பட்ட வாக்குகள் வேறு. அப்படின்னா மக்களுக்கு அப்புறம் எதுக்கு வாக்கு பதிவு பண்ணணும்? 100 ஓட்டு விழுந்துருக்குன்னா 100 தான் எண்ணணும். எண்ணும் போது 110 எப்படி வரும்? ஒரு மாணவன் 100 மார்க்குக்கு மதிப்பெண்களுக்கு தேர்வு எழுதுறான்னா ஆசிரியர் கூட்டி 100 மார்க் 110 மார்க் போடுவாரா? போட்டார்னா அவர் என்ன வாத்தியார்? மொத்தமே 100 மார்க் தானே. 110 மார்க் ஒரு வாத்தியார் போடுறாருன்னா அவர் என்ன வாத்தியார்? இந்த கேள்வி வருதுல இயல்புல. அப்ப அதே கேள்விதான் தேர்தல் ஆணைய விவகாரத்தில் வருகிறது. ஏன் நான் இதை திருப்பி ஞாபகப்படுத்தி சொல்றேன்னா, ஏதோ இன்னைக்கு ஹரியானா பிரச்சனைக்காக மட்டும் சொல்லல. சரி சார், அப்போ வெற்றி பெற இடங்கள் எப்படி சார் வெற்றி பெறாங்க? நான் இப்பவும் சொல்றேன், மிக அதிகமான வாக்குகள் இவர்களுக்கு எதிராக விழுந்தால் மட்டும்தான், பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் சின்ன தொகுதிகள்ல, பெரிய தொகுதிகள்ல பல லட்சம் வாக்குகள் பாஜகவிற்கு எதிராக விழுந்தால் மட்டும்தான் பாஜகவை இனி வீழ்த்த முடியும். நீங்க வெறும் ஒரு நெக் டு நெக் ஃபைட்டு 10,000 ஓட்டு, 20,000 ஓட்டு, 5,000 ஓட்டு, 10,000 ஓட்டுலாம் யோசிச்சீங்கன்னா அந்த முடிவுகள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் நாளுக்கு நாள் மக்கள் மன்றத்தில் வலுக்க தொடங்கிவிட்டது.
இது திட்டமிட்ட ஜனநாயக படுகொலையாகத்தான் நான் இதை கருதுகிறேன். மக்கள் ஜனநாயகத்தின் இறுதி எஜமானர்கள். மக்கள் அனைத்தையும் பொறுமையாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை மட்டும் உரக்கச் சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.